வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, பொதுவாக டெய்லி செய்யக்கூடிய காரியங்கள், அதாவது நீங்கள் புதிய முயற்சிகள் செய்யாமல் கவனமாக இருக்கக்கூடிய நாளை தான் நம்ம பார்க்குறோம். அதாவது உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் வந்து எட்டு பன்னெண்டாம் வீட்டுக்கு உபநட்சத்திரமா வந் வந்தாங்கன்னா, இந்த எட்டு பன்னெண்டுக்கு உபநட்சத்திரமா வந்து அன்னைக்கு சந்திரன் வந்து இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல குரு எட்டு பன்னெண்டு குரு எட்டு பன்னெண்டுக்கு உபநட்சத்திரமா வராரு அப்படின்னு சொல்லும் போது இன்னைக்கு சந்திரன் வந்து குருவோட நட்சத்திரத்துல பயணிக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது அன்றைய நாள் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதாவது குருவோட நட்சத்திரம் என்னென்ன? புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்துல பயணிக்கும் போது, சந்திரன் பயணிக்கும் போது இந்த ஜாதகர் வந்து அன்னைக்கு புதிய முயற்சி எதுவும் செய்யக்கூடாது, கவனமா இருக்கணுங்க. இந்த மாதிரி ஜாதகப்படி நீங்க உங்க நாளை வந்து கவனமா இருக்கக்கூடியது இந்த நாள் என்னன்னு பார்த்து செயல்பட்டா நல்லதுங்க. நன்றி, வணக்கம்.